பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து என்று தேவாரங்கள் இறைவனை பொன்னார் மேனியனே என்று போற்றக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய ஆலயம் வட திரு ஆனைக்காவல். நாம் திருச்சிக்கு சென்று திருவானைக்காவலை சென்று தரிசிக்க முடியவில்லை என்றாலும், இதோ நம்முடைய சென்னைக்கு அருகில் வட திரு ஆனைக்கா என்கின்றதாகிய ஓர் அற்புத தலம் இருக்கின்றது. இந்த தலத்தினுடைய நாயகர் ஜம்புகேஸ்வரர், அம்பாள் அழகாம்பிகை. இத்தலத்து இறைவனை ஞானசம்பந்த சுவாமிகள் வந்து வழிபட்டுள்ளார். அதே போல கோச்செங்கோட் சோழன் வழிபட்டுள்ளார். அகத்தியர் ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள், அதே போல கண்டராதித்த சோழன் ஆகியோர் வழிபட்ட ஒரு அற்புதமான சிவஸ்தலம். இந்த தலத்தினுடைய நாயகி அழகாம்பிகை என்கின்ற நாமத்தை தாங்கி மிகவும் எழிலார்ந்த திருக்கோலத்தோடு அம்பிகை அருளக்கூடிய காட்சி, அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத காட்சி. இந்த தலத்தை மேலும் வாசுகி நாகமாகப்பட்டது வழிபட்டுள்ளதை இந்த தல புராணம் கூறுகின்றது. அதாவது சென்னை திருப்போரூர் இருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக செம்பாக்கம் என்கின்ற கிராமத்திலே அமைந்திருக்கக்கூடிய வட திரு ஆனைக்காவல், வட திரு ஆனைக்கா அழகாம்பிகை உடனாய ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஓர் அற்புத ஆலயம்.